Hello friends, welcome back to Dubai Spicy Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நம்ம வீட்லேயே எப்படி வந்து கோகோ பவுடர் வந்து ரெடி பண்ண போகிறோம், வெளில வந்து நம்ம வந்து காசு கொடுத்து வாங்காமல் வீட்டிலே வந்து சுலபமாக வந்து ரெடி பண்ணிடலாம். ஸோ அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி வந்து நான் வந்து கோகோ பவுடர் ரெடி பண்ணுறதுக்கு ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் தான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து சாக்லேட் ஃப்ளேவரில் இருக்கக்கூடிய எந்த பிஸ்கட் வேணாலும் எடுத்துக்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஹாப்பி ஹாப்பி பிஸ்கட் எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் நான் வந்து நல்லா வந்து உடச்சி விட்டுறேன். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஃபைன் பவுடராக வந்து நல்லா வந்து க்ளீனான ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். மிக்ஸி ஜாரில் வந்து எந்த ஒரு ஈரமும் இல்லாமல் நல்லா வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பவுட்ரு வந்து ரெடி பண்ணுங்கள். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். எந்த கட்டிகளும் இல்லாமல் நல்லா வந்து ஒரு ஃபைன் பவுடராக வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ இந்த அளவுக்கு நல்லா வந்து சுத்தமாக வந்து எந்த கட்டிகளும் இல்லாமல் கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து நான் வடித்தட்டில் வச்சு நல்லா வந்து சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்கிறதுனால கட்டிகள் இருந்தது அப்படின்னா நல்லா வந்து ரிமூவ் ஆகிடும். எல்லாமே வந்து இந்த நம்ம சலிக்கிறதுல வந்து தங்கிடும். ஃபஸ்ட்டாக இதில் ஆட் பண்ணுறதுக்கு நான் வந்து ப்ரூ இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் நெஸ்காஃபி, சன்ரைஸ் அந்த மாதிரி வந்து எந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம இதை ஆட் பண்ணுறதுனால நல்லா வந்து ஒரு திக்கான கலர் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு டேஸ்ட்டும் கிடைக்கும். ஸோ இப்போ இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு சூப்பரான கோகோ பவுடர் வந்து வீட்டிலே வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ நீங்கள் இனிமேல் வந்து கடையில் வந்து வாங்க தேவையில்லை, வீட்டிலே வந்து ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். இதை வச்சு நம்ம நிறைய ரெசிபிஸ் வந்து நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். சாக்லேட் ஐஸ்கிரீம், அப்புறம் மில்க் ஷேக், அப்புறம் புட்டிங் ரெசிபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரெசிபீஸ் வந்து இதை வச்சு நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ என்னுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ என்னுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.